இந்த மாவட்டத்தின் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. பலா, மா, வாழை முக்கணியும் இருக்கின்ற இந்த மாவட்டம் இன்னைக்கு முந்திரி விவசாயிகளும் சரி தொழிலாளர்களும் சரி பாவப்பட்ட மக்களாக இருக்கின்றார்கள். விளைச்சலும் இல்லை, விலையும் இல்லை. கடந்த ஆண்டு மாம்பழம் ஒரு டன்னு மாம்பழம் 22,000 28,000 வரைக்கும் போச்சு. இன்னைக்கு 3,000, 4,000, 2,500 ரூபாய் கிடைக்குது. இதை தெருவில் கொட்டிட்டு இருக்கிறான் விவசாயி. சில விவசாயி மாமரத்தையே வெட்டிட்டு போயிட்டான். இந்த அரசாங்கம் நம்பி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. விவசாயிகளே, நீ கொஞ்சம் பொறுமையா இருங்க, இன்னும் ஒரு 8 மாசம் தான். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் இந்த விவசாயிகளுடைய எதிரான ஒரு ஆட்சியை அகற்றி வீட்டுக்கு அனுப்பி நம்ம வருவோம், நம்ம வருவோம். உங்களுக்கு என்ன தேவையோ, கரும்புக்கு 5,000 ரூபாய் ஒரு டன்னு, இதெல்லாம் நெல்லுக்கு கிட்டத்தட்ட 3,000 3,500 ரூபாய் ஒரு டன், ஒரு குவிண்டாலுக்கு நிச்சயமா நாங்க தருவோம். நாங்க முந்திரியெல்லாம் நீங்க நினைச்ச விலைக்கு நாங்க தருவோம். உங்களுக்கு மதிப்போம், உங்களை மதிக்கின்ற ஒரே கட்சி பாட்டாளி கட்சி.